என்னுடைய பேர் மூவா செந்தில் ராமு. ஒரு பிரைமரி ஹெல்த் சென்டரில் பிளாக் அக்கௌண்ட் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறேன். இந்த உதவிக்குழு தொடங்கப்பட்டதிலிருந்து முழுமூச்சாக முதற்கட்டமாக முதல் நபராக விளங்கி வரும் அன்பு சகோதரர் அஜய்குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். அதுக்காக இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து செல்கின்ற புளியகுளம் ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா அன்பழகன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். அடுத்தபடியாக முத்துக்குமார் சார் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டத்தின் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவி.
மரியாதைக்குரிய முத்துக்குமார் சார் அவர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு தற்போது பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. கோவை தொழிலதிபர் மரியாதைக்குரிய முத்துக்குமார் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஓமன் நாட்டிலிருந்து சகோதரர் அஜய்குமார் என்கிட்ட வார வாரம் பேசிக்கிட்டு இருப்பாரு. இரவு நேரத்தில் என்ன உதவி வேணும்னாலும் சரி, நான் உதவி செய்யறதுக்கு முன்னாடி ராமநாதபுரம் மாவட்டத்தில் அவர் உதவி செஞ்சிருவார். அதுக்கு அடுத்தபடியாக தான் நான் உதவிக்கு போவேன். ஏன்னா என்னுடைய வேலையில் இருக்குன்னு அவர் முழு மூச்சா வந்து நம்ம சமூகத்துக்காக நிறையா உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதே போல நானும் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அடுத்த கட்டமாக மதுரையில இருந்து ஒரு இதே மாதிரி ஒரு விழாவை நாங்கள் ஒருங்கிணைக்கிறோம். அடுத்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இங்கே வந்து வருகக்கூடிய வருகை தந்தவர்கள்லாம் அனைவரும் அனைவரும் அங்கே வருகை தரணும். நாங்கள் உங்களை எதிர்பார்க்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து செய்கின்ற கோவை மண்டல தேவேந்திர குல வேளாளர் உதவி சுய உதவி குழுவுக்கு எங்களுடைய ராமநாதபுரம் மாவட்டம் சார்பாக நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். தேனி மாவட்டம்.
முதற்கண் வணக்கம் அனைவருக்கும். மதுரை மாவட்ட சார்பாக, மதுரை திண்டுக்கல் அது சார்பாக பேசுகிறேன். ஸோ வர்ற நவம்பர் இருபத்தி மூணு இதே மாதிரி தமிழ்நாடு மட்டும் இல்லை, பெங்களூரு எல்லா மாநிலத்திலிருந்து நம்ம ஜனங்க வந்து கலந்துக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு அன்பை கோரிக்கை வைக்கிறோம். அங்கே வந்து இதே மாதிரி எல்லா ஏற்பாடுகளும் பண்ணுறோம். கல்வி, மருத்துவம், அந்த மாதிரி எல்லா உதவியும் செய்கிறதுக்கு பிரதர் அஜய் இருக்காங்க, முத்துமுனி அண்ணி, நம்ம பிரதர் தவம் இருக்காங்க, எல்லாரும் சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு அன்போடு கேட்டுக்கிறோம். சரிங்களா? இது ஒன்று. இன்னொன்று, நமக்கு முன்னாடி பேசின கரூர் மக்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லணும். ஏன்னா எங்களோட மக்கள் சபை தலைவர் ராமர் பாண்டி இறந்தப்ப கரூர் மக்கள் வந்து அவங்களோட ஃபுல் ஸ்ட்ரென்த்தை காமிச்சாங்க ஒரு வாரம். ஏன்னா அவரு இறந்தப்ப நான் தான் பக்கத்துல இருந்தேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் தான் உள்ள உள்ள போயிட்டு பாடி எடுக்கிறதுல இருந்து ஃபுல்லா கோஆர்டினேட் பண்ணதுல இருந்து ராமராஜன் கூட வர வைக்கிறது எல்லாரும் பண்ணேன். அப்போ வந்து நாங்க நினைச்சோம், சரி எங்களோட பெல்ட் இங்க திண்டுக்கல் மதுரை இங்கிட்டோட முடிஞ்சிரும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா கரூர்ல இருக்க மக்கள் வந்து இப்பதான் காமிச்சாங்க, நாங்களும் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வாரம் ஃபுல்லா அவ்வளோ ஸ்ட்ரென்த்தை காமிச்சு கூட எனி டைம் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் இருந்து அவ்வளோ சப்போர்ட் காமிச்சாங்க. அதுக்கு எங்களுக்கு ஒரு சிறந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அது ஒண்ணு. அடுத்து வந்துட்டு இப்ப இருக்க இளைஞர்கள் கோயம்புத்தூர்ல இருக்க விட, திண்டுக்கல்ல இருக்கிறத விட, கரூர், ஈரோடு அங்க எல்லா இதுலயும் இருக்கிறத விட மதுரையில வந்து நிறைய இருக்காங்க. மதுரை மாவட்டத்துல வந்து இளைஞர் வந்து ரொம்ப அதிகம். ஆனா வெளியே தெரிகிறது இல்ல. இருக்கு. நான் படிச்சது மதுரை தான், பிறந்து வளர்ந்தது திண்டுக்கல், படிச்சது மதுரை, கல்யாணம் முடிச்சது மதுரை, பழக்க வழக்கம் ஃபுல்லா மதுரை தான். ஆனா வந்துட்டு வெளியே வந்து ஏதாவது பிரச்சனைனா வந்துட்டு என்ன ஏது ஏதுன்னு சொல்லிட்டு நூறு கால் வருது. தப்பா நினைச்சுக்க, நேத்து ஒரு கோடாளி வந்து ஆஹ் முதல் நாள் நைட் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவங்க அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கு முன்னாடி வந்து அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு எதுவும் அவங்க கண்டுக்கிறதே இல்லை. ஆனா அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஐயோ என்னாச்சு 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 என்ன, எதுக்கு இந்த பதட்டம், எதுக்கு இந்த தேவையில்லாத? இப்ப வர்றாங்களா, பத்து பேர் வர்றாங்களா, எல்லாத்துலயும் வந்து கலந்துங்க, என்ன ஏதுன்னு கேளுங்க. உங்க வீட்டுல இருந்து ஒரு பத்து பேரை கூப்பிடுங்க, நாலு பேர்த்த படிக்கிறதுக்கு கல்வியோ மருத்துவத்துக்கு எதுக்கு கேளுங்க. சும்மா வந்துட்டு எப்பயாவது பதினொன்னு கூட கலந்துக்கலங்க. எங்க இளைஞர்கள் நினைச்சு உண்மையிலேயே இப்ப கலந்துக்கிறவங்க, பார்ட்டிசிபேட் பண்றவங்க, மித்த எல்லா இது வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே நேரம் இளைஞர்கள் வந்துட்டு வெறும் பேச்சோட இல்லாம நிறைய கலந்துக்கணும்னு சொல்லிட்டு ஆர்வமா இருக்கேன். ஒரு குறிப்பிட்ட பேர் தான் சொல்றேன். காலையில நேத்து வரைக்கும் கூட திட்டி விட்டேன் நான் ஒரு பத்து பேர்த்த. அவன் எல்லாம் முக்கியமான இளைஞர்கள் தான் திட்டி விட்டேன். ஓகேங்களா? சோ அது வந்து கலந்துக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ஆஹ் என்னோட விருப்பம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நான் பர்டிகுலர்லி நான் நான் பெங்களூர்ல ஒர்க் பண்றேன். லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸா பெங்களூர்ல தான் இருக்கேன். இயோஸ் கம்பெனியில ரீஜனல் மேனேஜரா இருக்கேன், சவுத் இந்தியா மேனேஜரா இருக்கேன். பெங்களூர்ல எந்த ஒரு சப்போர்ட்னாலும் நீங்க என்னைய ரீச் பண்ணலாம். Double nine triple zero eight three two four two. நம்ம பிரதர் முருகன் பிரதர் ரொம்ப இது, அஜய் பிரதர், அவங்க எல்லாரும் இருக்காங்க. நம்ம சார் சேவியர் சார் இருக்காரு. ஸோ நேற்று ரெண்டு பேரும் நல்லா ட்ராவல் பண்ணிட்டு தான் வந்தோம். இருக்கிற எல்லாத்தையும் பேசணும். இது ஒண்ணு. ஃபைனலா ஒண்ணு சொல்லி முடிச்சுக்கிறேன், ஒன்னே ஒண்ணு சொல்லி முடிச்சுக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு நினைக்கிறேன், நம்ம பெங்களூர்ல இருந்து ஒருத்தரை கூப்பிட்டு வந்து மானகிரி சமுதாய கூடத்துல வச்சு ஒரு பெரிய கூட்டம் போட்டோம், ஒரு கோஆபரேட்டிவ் சொசைட்டி ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு. அப்ப ஸ்டார்ட் பண்றப்போ வந்துட்டு அவர் வந்து ஒரு த்ரீ குரோர் ஃபோர் குரோர் தான் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. சரி பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம முத்துமணி ஆண்டி இருந்தாங்க, டாக்டர் முனை முனைவர் பாண்டியன் இருந்தாங்க, எல்லாரும் இருந்தாங்க. வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆக்சுவலா வந்து நம்ம தொப்புள் கொடி உறவு வடநாட்டுக்காரு, யாருன்னு சொல்லிட்டு தெரியுங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு. சரிங்களா? அப்போ வந்து கூப்பிடுறப்ப அவர் வந்து ஃபுல்லா கைடன்ஸ் கொடுத்தாரு. சரி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா இல்ல நாங்க ஐம்பது கோடி பண்ண நூறு கோடி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு முட்டுக்கட்டை போட்டாங்க. ஆனா அதே ஆளு இப்ப ஐயாயிரம் கோடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. நான் பெருமையா சொல்ல, கூகுள் அடிச்சு பாருங்க, சுந்தரவேல் சுப்பிரமணியம், சரிங்களா? அவர் உலக தமிழர் பண்பாட்டு கழகம் சொல்லிட்டு வச்சிருக்காப்ல, சப்போர்ட் பண்ண வந்தாங்களே. எதுக்கு சொல்றேன்னா, நான் இங்க இங்க பாக்குறோம், ஒரு இப்ப எப்படி ஒரு முந்நூறு நானூறு பேர் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்ல. அதே மாதிரி சென்னையில வந்திருப்பாங்க, அடுத்து மதுரைக்கு வருவாங்க, திரும்ப பிப்ரவரி நடக்கிற நெல்லை திருநெல்வேலிக்கு வருவாங்க, எல்லாரும் இருக்காங்க. ஆனா வந்து இவங்க எல்லாத்தையும் ஒரு காமன் அம்ரல்லாக்குள்ள வர்றது எப்படின்னா நிதியம், ஒரு பினான்சியல் கெப்பாசிட்டி கண்டிப்பா வேணும். அதை வந்துட்டு பில்ட் பண்றதுக்கு என்ன மாதிரி இது இருக்கும். So everything will be under one umbrella. So everyone have to ensure it. இது வந்து நான் ஸ்பெசிஃபிக்கா சொல்ல நினைச்சேன். Thank you, அவ்வளவுதான். ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.